வணக்கம். டக்கென தனது அருகில் அமர்ந்திருந்த amaichar duraimurugan அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் சட்டமன்றத்தில் நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த துரைமுருகன் அவர்களை அழைத்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டசபை இன்றைய தினம் கூடியது. 2 நாட்கள் நடக்கவுள்ள இந்த கூட்டத்தில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதால் விவாதத்தில் அனல் பறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டசபையில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி பொது பட்ஜெட்டும் மறுநாள் வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டன. பின்னர் அடுத்த 2 நாட்கள் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றது. அதன் பின்னர் துறை ரீதியான மானிய கோரிக்கை மீது விவாதம் நடத்துவதற்காக ஜூன் 20 சட்டசபை துவங்கியது. வழக்கமாக ஒரு மாதம் இந்த கூட்டத்தொடர் நடக்கும். ஆனால் இந்த முறை 10 நாட்கள் மட்டுமே நடத்தப்பட்டது. ஜூன் 29 சட்டசபை கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. பொதுவாக சட்டசபை விதிகளின்படி கூட்டம் முடிந்த நாளிலிருந்து 6 மாதங்களுக்குள் மீண்டும் சபையை கூட்ட வேண்டும். அந்த வகையில்தான் இன்றைய தினம் சட்டசபை கூடியுள்ளது. இம்முறை 3 நாட்கள் சட்டசபை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றும் நாளையும் என 2 நாட்கள் மட்டுமே சட்டசபை கூட்டம் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று காலை 9:30 மணிக்கு சட்டசபை கூடியது. சட்டசபை துவங்கியதும் இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன், மேற்குவங்க முன்னாள் முதலமைச்சர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, ராணுவ முன்னாள் தலைமை தளபதி பத்மநாபன் உட்பட பலரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கேள்வி நேரம் தொடங்கியது. அப்போது பல்வேறு உறுப்பினர்களும் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அவர்களது கேள்விக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதிலளித்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் சட்டசபையில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது சட்டசபை கூட்டம் தொடங்கியதும் பல்வேறு கேள்விகளுக்கு நீர்வளத்துறை amaichar duraimurugan அவர்கள் பதிலளித்து பேசினார். அப்போது கு. பிச்சாண்டி அவர்கள் கேள்வி கேட்பதற்காக எழுந்து நின்று தனது கேள்வியை கேட்க தொடங்கினார். அவர் முதலமைச்சர் mk Stalin, amaichar duraimurugan உள்ளிட்டோர் அமர்ந்த வரிசைக்கு பின்வரிசையில் அமர்ந்திருந்து எழுந்து நின்று கேள்வி எழுப்பினார். இதனால் முன்வரிசையில் அமர்ந்திருந்த amaichar duraimurugan அவர்கள் எங்கிருந்து கேள்வி எழுப்பப்படுகிறது என்று தெரியாமல் சுற்றி முற்றும் பார்த்துக் கொண்டிருந்தார். இதனை கவனித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் இருந்த amaichar duraimurugan அவர்களை அழைத்து, அண்ணா பின்னாடி பாருங்கள், அங்கிருந்து கேள்வி எழுப்பப்படுகிறது என்று சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து amaichar duraimurugan, முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்டோர் பின்னாடி திரும்பி கேள்விகளை உற்று கவனித்தனர். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டதில் amaichar duraimurugan அவர்களுக்கு அதிருப்தி இருப்பதாக கூறப்பட்டது. மேலும் ரஜினி விவகாரத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் amaichar duraimurugan ஆகியோருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தினம் சட்டசபை கூட்டத்தொடரில் amaichar duraimurugan அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அடிக்கடி மிகவும் இயல்பாக உரையாடிக் கொண்டனர். இது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதன் மூலம் amaichar duraimurugan மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கிடையே எந்த மனக்கசப்பும் இல்லை என்பது தெளிவாகிறது. குறிப்பாக இன்றைய தினம் சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் amaichar duraimurugan அவர்களுக்கு அருகிலேயே மூன்றாவது நபராக அமர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது முதல் வரிசையிலேயே முதலமைச்சர் mk Stalin, amaichar duraimurugan ஆகியோருக்கு அடுத்தபடியாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அமர வைக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் அடிக்கடி மிகவும் சகஜமாக பேசிக்கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இன்றைய